ஹalleluya. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவர் தந்தால் அது மெய்யான விடுதலையாயிருக்கிறது. ஹalleluya. சகோதரன் மயூரன், இவர் மன்னாரிலிருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றார். அநேக நாட்கள் ஒரு தீய பழக்கத்துக்கு அடிமையாகி, குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி எப்பொழுது விடுதலை கிடைக்கும் என்று சொல்லி பாடுகளோடு வந்திருக்கின்றார். கடந்த மாதத்திலே இவர் வந்து இந்த இடத்திலே ஜெபித்த போது அந்த பாட்டிலிருந்து தேவன் இவருக்கு பூரணமான சுகத்தை கொடுத்து இன்று விடுதலையாக வைத்திருக்கின்றாராம். நன்மை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஹல்லேலூயா. நல்லா உற்சாகமா கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
ஹalleluya. அத்தோடு இவர் மலம் போகின்ற பொழுது இவருக்கு தொடர்ச்சியாக இரத்த கசிவு இருந்திருக்கின்றது. மூன்று தடவைகள் மன்னாரிலிருந்து இந்த இடத்துக்கு பெதஸ்தாவிலே வந்து ஜெபித்ததன் பின்பதாக அந்த காரியத்திலிருந்தும் அந்த பாட்டிலிருந்தும் ஆண்டவர் பூரணமான சுகத்தை கொடுத்து பாவத்திலிருந்தும் பலவீனத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் விடுதலை கொடுத்து தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார். நன்மை செய்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
கரங்களை தட்டி உற்சாகமா ஆண்டவருடைய நாமத்தை மகிமை.